முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், இறந்தவர்கள் வீட்டிற்கு வரணுமா? தப்பு தப்பா நடக்குதா? முன்னோர்கள் கோபமாக உள்ளதை உணர்த்தும் 5 அறிகுறி. குடும்பத்தில் எந்த ஒரு சுப காரியம் செய்தாலும் அதில் நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருக்க வேண்டும் என்று நாம் கண்டிப்பாக நினைப்போம், விரும்புவோம். நம்முடைய முன்னோர்கள் கோபமாக இருந்தால் வாழ்க்கையில் தீராத இன்னல்கள் வரும் என்று பலரும் மனம் வேதனைப்பட நேரிடும். அந்த வகையில் இறந்த முன்னோர்கள் நம் மீது கோபமாக இருக்கிறார்கள் என்பதை எப்படி உணர்வது? இதற்காக வீட்டில் தென்படும் அறிகுறிகள் என்னென்ன சுருக்கமாக பார்ப்போம். இறந்தவர்களை அடிக்கடி கனவில் காணக்கூடாது என்பார்கள். அப்படி அடிக்கடி கனவில் வருவது கெட்ட சகுனம். அதிலும் அவர்கள் அழுவது போன்ற கனவுகள் திரும்ப திரும்ப வந்தால் அவர்கள் உங்கள் மீது கோபமாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம், அல்லது மன வருத்தத்தில் இருக்கிறார்கள், அல்லது மனக்குறையுடன் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். பித்ருதோஷம் நீங்க பூஜை. மொத்தத்தில் அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்பதைத்தான் இதை போன்ற அழுது காட்டுகிறார்களாம். இப்படி கனவு வந்தால் முன்னோர்களிடம் அவர்களை வழிபட மறந்ததற்காகவும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவத்திற்காகவும் மன்னிப்பு கேட்க வேண்டும். பித்ருதோஷம் நீங்க பூஜைகள் செய்ய வேண்டும். அதை போல உங்களுடைய சாப்பாட்டில் அடிக்கடி தலைமுடி காணப்படுகிறது என்றால் இதுவும் முன்னோர்களின் கோபத்தை உணர்த்துவதற்காக அர்த்தம். நிறைவேறாத ஆசைகளுடன் சந்தோஷமின்றியும் பசியுடனும் இருப்பதால் உணவில் தலைமுடி இருப்பது போல உணர்த்தப்படுகிறதாம். கோபத்தின் அடையாளங்கள். அதை போல வீட்டில் எந்த சுப காரியங்களை செய்ய முற்பட்டாலும் அதில் ஏதாவது தடங்கல்கள், இடையூறுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதுவும் இறந்தவர்களின் கோபத்தின் அடையாளமாகும். திருமணம் நடக்காமல் இருப்பது, திருமணமாகி பல வருடம் ஆகியும் குழந்தைகள் பிறக்காமல் இறப்பதும் முன்னோர்களின் மன வருத்தத்தை பிரதிபலிக்கக்கூடியவை ஆகும். நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களது பேச்சை கேட்காவிட்டால் நீங்கள் உங்கள் முன்னோர்களை மகிழ்விக்க வேண்டும் என்று அர்த்தம். திடீர் திடீர் நஷ்டங்கள், அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதும் பித்ரு தோஷத்தின் அறிகுறியாக இருக்கலாம். இனம் புரியாத பயம், கலக்கம். அதை போல வீட்டில் எந்நேரமும் எதற்கெடுத்தாலும் பயப்படுவது, கவலைப்படுவது, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அச்சமும் பீதியும் சூழ்ந்து கிடப்பது, இவையெல்லாம் முன்னோர்களின் கோபத்திற்கான அறிகுறி என்கிறார்கள். அதை போல வீட்டை பலமுறை சுத்தம் செய்தாலும் ஏதாவது துர்நாற்றம் அல்லது வித்தியாசமான நாற்றம் வீசிக்கொண்டே இருந்தால் இதுவும் முன்னோர்களின் கோபத்தையும் மன வருத்தத்தையும் உணர்த்துவதற்கான அர்த்தம். முன்னோர்களின் மனதை குளிர்விக்க என்ன செய்யலாம்? சிரித்து கொண்டிருக்கும் முன்னோர்களின் படத்தை வீட்டின் தென்மேற்கு சுவரில் அல்லது மூலையில் வைக்கலாம். காலையில் தூங்கி எழுதுவதுமே முன்னோர்களை வணங்க வேண்டும். அவர்களது போட்டோகளுக்கு மலர் மாலைகள் அணிவிக்கலாம். முன்னோர்களின் பிறந்த நாள் அல்லது ஆண்டு விழா போன்றவற்றை கொண்டாடலாம். அத்துடன் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். இவைகளை தவறாமல் செய்து வந்தால் முன்னோர்களின் கோபம் மெல்ல தணியும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.